திருப்பாடல்கள் எண்பத்தி நான்கு திருக்கோவிலுக்காக இயங்குதல் படைகளின் கோவில் முற்றங்களுக்காக என் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது படைகளின் ஆண்டவரே என் அரசரே என் கடவுளே உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிற்கு வீடு கிடைத்துள்ளது

முதல் படுவ மலை அதனை நீர் நிலைகள் நிறைந்த இடமாக்கும் அவர்கள் செல்கையில் வலிமை பின்பு சியோனின் தெய்வங்களின் இறைவனை காண்பார்கள் படைகளின் ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேட்டருளும் யாக்கோப்பின் கடவுளே எனக்கு சிவி சாய்த்தரலும் எங்கள் கேடயமாகிய கடவுளே கண்ணோக்கும் நீர் திரும்புலிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும் வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களிலும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது கூடாரங்களில் குடியிருப்பதிலும் என் கடவுள் இல்லத்தின் வாயிற்கவலனாய் இருப்பதே இனிமையானது ஏனெனில் கடவுளாய் ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயமுமாய் ஆண்டவர் அருளையும் மேன்மையும் அளிப்பார் மாசிற்றுவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார் படைகளின் ஆண்டவரை உம்மை நம்பும் மானிட நற்பேறு பெற்றோர் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்